சமூக ஊடகங்களால் அதீத தீமையா என்கிற அணியில நீங்க பேச போறீங்க. அது நீங்க எப்படி பேசலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சோசியல் மீடியா என்கிற சமூக ஊடகத்தில் வரக்கூடிய அவ்வளவு செய்திகளும் உண்மை என்று இந்த சமூகம் நம்புகிறது. அப்படி கிடையாது. லட்சக்கணக்கான போலி செய்திகள் தினந்தோறும் பகிரப்படுகின்றன. அதனால பார்த்தீங்கன்னா ஜாதிய வன்முறைகள், மத வன்முறைகள், இன்னும் சொல்ல போனால் வேறு விதமான நிகழ்வுகள் எல்லாம் தினந்தோறும் நடந்து கொண்டே இருப்பதற்கு காரணமாக இந்த போலி செய்திகள் அமைகின்றன. வதந்திகளை வந்து பரப்புறது வந்து இன்றைக்கு அதிகமாக எதில் பார்க்குறோம் அப்படின்னா சோசியல் மீடியா மூலமாக நம்ம பார்க்க முடிகிறது. ஃபேஸ்புக்கில் உங்களுடைய தனிப்பட்ட படங்கள், உங்களுடைய தனிப்பட்ட வீட்டினுடைய முகவரிகள் அல்லது பேங்க் டீட்டெயில்ஸ் இதெல்லாம் கொடுக்காதீங்க என்று பல முறை சொன்னாலும் கூட அதை கேட்காம நம்ம கொடுக்கறதனுடைய விளைவாக நம்முடைய பணத்தை ஒரு இடத்துல இருந்து லிங்க் வருகிறது, ஒரு படத்தை நீங்கள் கிளிக் பண்ணுங்க, இது உங்களுடைய குழந்தை வயது படம், நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே நீங்கள் அதை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுடைய அக்கௌண்ட்லேருந்து பணம் காணாமல் போய்விடுகிறது. இதுவும் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி தவறான மருத்துவ ஆலோசனைகள். மருத்துவ ஆலோசனைகள்னா நீங்கள் இந்த கரைச்சி குடிச்சிங்கன்னா சரியாக போயிடும், இந்த மூலிகையை நீங்கள் கரைச்சி கொடுங்க உங்களுக்கு பத்தே நாளில் வந்து கேன்சர் சரியாகிவிடும் என்ற அளவுக்கு இன்றைக்கு டாக்டர்ஸாக இல்லாதவங்க அல்லது போலி டாக்டராக இருக்கக்கூடியவங்க இன்றைக்கு இந்த சமூகத்தை தவறாக திசை திருப்பக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்த்துட்டே இருக்க முடிகிறது. இந்த உலகத்திலே இந்த நூற்றாண்டினுடைய ஒரு பெரிய கருவூலம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா டேட்டா தான். அதனால சொல்றாங்க, data is the new oil. எப்படி வந்து டூ வீலருக்கு பெட்ரோல் இல்லாமல் டீசல், அதாவது டூ வீலருக்கு பெட்ரோல் இல்லாமல் ஃபோர் வீலருக்கு டீசல் இல்லாமல் அந்த வாகனங்களை எப்படி இயக்க முடியாதோ அது மாதிரியாக டேட்டா இல்லாமல் இன்றைக்கு சோசியல் மீடியா இயங்க முடியாது என்கிற ஒரு செய்தி வந்துச்சு. இதில் உங்களுடைய படங்களையோ அல்லது உங்களுடைய விருப்பங்களையோ அல்லது உங்களுடைய இருப்பிடத்தையோ நீங்கள் போடும்போது அதை தவறாக மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு சைபர் கிரைம்னு நம்ம சொல்கிறோம், அது அதிகமாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அது அந்த டாபிக்ல பேசுகிறவங்க அந்த டாபிக்ல பேசலாம். மனநல பாதிப்பு. இன்னைக்கு ஒரு படத்தை பார்த்த உடனேயே அந்த படத்தை நடிகர்களுடைய படத்தோடு நாம் நம்முடைய படத்தை ஒப்பிட்டு பார்க்கிறோம். அதில் பியூட்டி ஃபேஸ் அப்படின்னு இருக்குது. அந்த ஆப்புகள் மூலமாக நம்முடைய முகத்தை வந்து அழகாக்குகிறோம் என் என்கிற வகையில் அதை அழகாக்கி அழகாக்கி அதில் பார்த்தீங்கன்னா டெப்ரெஷன் என்கிற மன அழுத்தமானது வந்து விடுகிறது.
இன்னைக்கு அதிகமாக பேசப்படுகிற விஷயம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்ஸ்டாகிராம்லேயோ அல்லது ஃபேஸ்புக்லேயோ மற்ற இதுலேயோ பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் டைம் என்று சொல்கிறார்கள். ஸ்க்ரீன் டைம் எவ்வளோ, உங்களுடைய குழந்தையினுடைய ஸ்க்ரீன் டைம் எவ்வளோ? செவன்டீன் ஹவர்ஸ். அதிர்ச்சியாக இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரத்திலே பதினேழு மணி நேரம் அந்த குழந்தை செல்லையே பார்த்து கொண்டிருந்தால் அந்த குழந்தையினுடைய கண் பார்வை என்னவாக மாறும்? முதல் கேள்வி. ரெண்டாவது, தூக்கம் இல்லாமல் நீங்கள் நிறைய நேரங்களை பார்க்கலாம். நீங்கள் இன்ஸ்டாகிராம்லேயோ அல்லது ஃபேஸ்புக்லேயோ இருக்கும்போது யார் யாரெல்லாம் ஆன்லைனில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு ரெண்டு மணி, அதிகாலை ரெண்டு மணி நீங்கள் பா பார்த்தீங்கன்னா பச்சை லைட் எரிஞ்சிட்ருக்கும். அப்போ இது எப் எத்தனை கொடுமையான விஷயமாக இருக்கிறது. இதனுடைய விளைவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்லீப் டிசார்டர் என்கிற தூக்கம் இன்மை வந்து விடுகிறது. நாளைக்கு காலையில் பள்ளிக்கூடத்துக்கு போயாகணும், எட்டரை மணிக்கு ஸ்கூலில் இருக்கணும். இன்னைக்கு மூணு மணி வரைக்கும் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் நான் பார்த்து கொண்டிருந்தேன் என்று சொன்னால் காலையில் எப்படி நான் போய் பள்ளிக்கூடத்தில் படிக்க முடியும்? முதல் கேள்வி. அடுத்ததாக இன்னொரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முப்பது செகண்டுக்கு மேலே இன்னைக்கு நம்ம எதையுமே பார்க்கறது கிடையாது. அப்படி ஸ்க்ரோல் தட்டி விட்டுருக்கோம். முப்பது செகண்ட் மட்டும்தான் கான்சன்ட்ரேஷனோடு, அதுவும் முழு கான்சன்ட்ரேஷன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஒரு பாட்டை முன்னாடி பத்து நிமிஷம் நம்ம கேட்போம். இளையராஜாவுடைய ஒரு சிடி இருந்தது அப்படின்னு சொன்னால் அதில் நூறு பாட்டு இருந்தால் நூறு பாட்டும் ஓடிட்டே இருக்கும், நம்ம வேலையை பார்த்துட்டே இருப்போம். இன்னைக்கு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸை வந்து பார்ப்பதன் மூலமாக ஏறக்குறைய டென் செகண்டு டுவெண்ட்டி செகண்ட் அப்படின்னு வரிசையாக நகட்டி விட்டு கொண்டே இருக்கிறோம். இதனால் என்னென்னா கான்சன்ட்ரேஷன் நம்மிடமிருந்து தவறுகிறது. இது அந்த டாபிக்ல பேசுகிறவங்க பேசலாம். அப்போ மெமரி, அதாவது நினைவாற்றல் மிகுந்த குழந்தைகள் இருந்த தமிழ்நாட்டில் இப்போ சோசியல் மீடியாவினுடைய தாக்கம் வந்ததுக்கு அப்புறம் எல்லா குழந்தைகளிடமும் எல்லோருடைய வீடுகளிலும் ஸ்மார்ட் ஃபோன் வந்தாச்சு. ஆப்பிளோ அல்லது வந்து ஓப்போவோ அல்லது ஏதோ ஒரு ஃபோனோ வாங்கி தேவையோ தேவையில்லையோ அதில் எல்லா ஆப்புகளையும், அதாவது செயலிகளையும் நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோமே, அது எப்படின்னு நீங்கள் பாருங்கள். அடுத்ததாக நேர விரயம். காலை எழுந்தவுடன் யூடியூப், பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல இன்ஸ்டாகிராம், மாலை முழுவதும் ட்விட்டர் என்று வழக்கப்படுத்தி கொண்டு விட்டன தமிழ்நாட்டினுடைய குழந்தைகள். இதனுடைய விளைவு என்னவாக மாறுகிறது என்று சொன்னால், படிக்கக்கூடிய நேரமானது இந்த பிள்ளைகளுக்கு இன்றைக்கு இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அந்த வயதுல இப்ப நீங்க ஆறாம் கிளாஸ், ஏழாம் கிளாஸ், எட்டாம் கிளாஸ்னா என்ன தெரியணுமோ அது மட்டும்தான் தெரியணும். ஆனால் தொடர்ந்து இன்ஸ்டாகிராம் பார்க்கக்கூடிய குழந்தைகள் நச்சு கருத்துக்களால் பாதிக்கப்படுகின்றன. பேரண்ட்ஸே கேட்குறாங்கம்மா இது என்னதுமா, பேரண்ட்ஸ் அதிர்ந்து போகிறார்கள், இது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. மோசடி பேச்சுக்கள், வெறுப்பை தூண்டக்கூடிய பேச்சுக்கள், ஜாதிய ரீதியான குழுக்கள் இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் பார்க்குறோம்.
வாட்ஸ்அப் என்கிற அறிவியல் கண்டுபிடிப்பை வைத்து நாம் இன்னைக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சின்ன சின்ன குரூப் வச்சு அதில் பார்த்தீங்கன்னா ஜாதி குழுமங்கள், அதில் இந்த பிள்ளைகள் போய் அதில் இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸையோ அல்லது அதில் இருக்கக்கூடிய பதிவுகளையோ பார்க்கும்போது அந்த பிள்ளைகளுடைய மனநிலை பாதிக்கப்படுகிறது. ஹேட் ஸ்பீச்னு சொல்கிறோம். அதே மாதிரி அபிஷியல் சோர்ஸ் இல்லாத பலவற்றையும் இன்றைக்கு சோசியல் மீடியாவில் பகிர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். அது எல்லாவற்றையும் உண்மை என்று இந்த குழந்தைகள் நம்பிக்கொண்டிருக்கின்றன. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். டிஜி டிஜிட்டல் டிசிப்ளின் என்கிற ஒரு சொல் இப்போது வந்திருக்கிறது. அப்ப நீங்க கேட்கலாம், சார் எதுவுமே நீங்க பார்க்கக்கூடாதுன்னு சொல்றீங்களா, சோசியல் மீடியால இருக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களா, இப்ப நீங்களே யூடியூப்ல தானே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். தீபத்தை வைத்துக்கொண்டு திருக்குறளும் படிக்கலாம், வீட்டையும் எரிக்கலாம். கத்தியை வைத்துக்கொண்டு கத்திரிக்காவும் நறுக்கலாம், பிடிக்காத இன்னொரு செயலையும் செய்யலாம். இது கத்தியினுடைய தவறு கிடையாது. அப்ப டிஜிட்டல் டிசிப்ளின் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, அது இன்ஸ்டாகிராம் நீங்க பாருங்க, யூடியூப் பாருங்க, ஃபேஸ்புக் பாருங்க, ஆனால் நிமிடத்தை வரையறுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறார்கள். அதே மாதிரியாக டாக்ஸிக் கண்டென்ட் என்று சொல்கிறோமே, அதையெல்லாம் நீங்கள் பார்க்காதீர்கள் என்று சொல்கிறார்கள். இப்ப இந்த விவாத அரங்கத்திற்கான பாயிண்ட்ஸ் மட்டும்தான் நான் வந்து இப்ப கொடுத்துருக்கிறேன். இது வந்து முழுமையான உரை கிடையாது. பிள்ளைகளுக்கான சின்ன சின்ன குறிப்புகளை நான் தந்திருக்கிறேன். இதை வைத்துக்கொண்டு நீங்க தயாரிச்சுட்டு வாங்க. தஞ்சாவூர்ல நடைபெறக்கூடிய நிகழ்விலே உங்களை எல்லோரையும் சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லா பேசுங்க. இனிய வாழ்த்துக்கள்.